ஸ்ரீ சபரிமலை ஐயப்பன் வழிபாடு. அன்புக்கு உறைவிடமாம் அன்பனே போற்றி, ஆற்றனுடை அழகுருவே ஐயா போற்றி, பொன் பூத்த மேனியுடை புனிதா போற்றி, உன் பாதம் பணிந்தோர்கள் உயர்வார் போற்றி, உவப்பாதம் கொடுத்துதுவும் உயர்வே போற்றி, மன்னிய சீர்பெருவாழ்வு தருவாய் போற்றி, மதிப்பிரிய பேரொளியாய் நின்றாய் போற்றி, தில்லையம்பதி உரை சிவன் செல்வா போற்றி, திகழ்கின்ற அருவொளியாய் திளைத்தாய் போற்றி, பல்வினையும் போக்கியருள் பண்பே போற்றி, பாரெல்லாம் நின்றருளும் பரமா போற்றி, நல்லவர்க்கு நலம் கொடுக்கும் நாதா போற்றி, நன்மையே வளர்த்தவரு நலமே போற்றி, சொல்லுகின்ற அடைக்கலத்தை ஏற்பாய் போற்றி, ஜோதிமயமான திருச்சுடரே போற்றி, எண்ணத்தில் நிறைந்திருக்கும் இறைவா போற்றி, ஏகாந்த பொருளாக இலங்குவாய் போற்றி, வண்ணமுற சபரிமலை அமர்ந்தாய் போற்றி, வடிவழகின் உளம் பெற்ற வாழ்வே போற்றி, திண்மையுரு அடியாரின் தேவா போற்றி, திருவுடனே பலவளமும் தருவாய் போற்றி, மண்ணுலகில் அருளளிக்கும் மதியே போற்றி, மதிப்பவர்க்கு வாழ்வு தரும் மணியே போற்றி, வேற்றுமைகள் நீக்கி வர வித்தே போற்றி, வேடருரும் தாங்கி வந்த விமலா போற்றி, போற்றுகின்ற சரணத்தின் பொருளோய் போற்றி, புகழ் தந்து ஆளுகின்ற பொன்னே போற்றி, ஏற்றமுற வணங்குகிறோம் இறைவா போற்றி, எம்மண்ணை தந்தையாய் இருந்தாய் போற்றி, மாற்றமிலா பெருவாழ்வின் வடிவே போற்றி, மாற்றறியா சிறுமணியின் ஒளியாய் போற்றி, கூற்றுக்கு கூற்றாகும் குருவே போற்றி, குன்றிலுரை குருபரனாய் அமர்ந்தாய் போற்றி, தேற்றமுற உரை நல்கு தெளிவே போற்றி, திறப்புனித பம்பையில் திளைத்தாய் போற்றி, காற்றினிலே மனமாகி கலந்தாய் போற்றி, கானகத்தில் எருமேலி கழித்தாய் போற்றி, நேற்றுமின்றும் நாளையாய் நின்றாய் போற்றி, பந்தளத்து மன்னருடை பாலா போற்றி, பார்க்கமிடும் எங்கு நின்ற பருவே போற்றி, அந்தமிலா பெருங்கரணை அழுகா போற்றி, ஆனந்தமயமாகும் அன்பா போற்றி, சிந்தனையில் என்று முள சிறப்பே போற்றி, சீர்திருத்தவாதி எனும் சீரே போற்றி, கந்தமலர் குடிமகிழ் களிப்பே போற்றி, கற்பூர தூபத்தில் கனிந்தாய் போற்றி, காந்தமலை ஜோதியனாய் கண்டோம் போற்றி, கருணை சால் கருமலையின் ஏற்றமே போற்றி, பாந்தமுற பந்தளத்தில் வளர்ந்தாய் போற்றி, பகரவுணா புலிப்பாலும் கொணர்ந்தாய் போற்றி, சரங்குத்தியாலாகில் தாக்குவாய் போற்றி, வேந்தனெனும் திருமாலின் மகனே போற்றி, வெற்றிக்கு வித்தாகும் விளைவே போற்றி. வீரமணி கண்டவனை விழைந்தோம் போற்றி. வீசுகின்ற வாசனையில் உறைவாய் போற்றி. தீரமுடன் காணமர்ந்த திருவே போற்றி. தெய்வ நிறை 18ஆம் படியே போற்றி. சீர்பெருகு இருமுடியில் இருப்பாய் போற்றி. சிறப்பான நெய் விரும்பும் தெளிவே போற்றி. சோர்வெல்லாம் நீக்குகின்ற துணையே போற்றி. சொல்வோரின் சரணத்தில் மகிழ்வாய் போற்றி. மனவாக்கு காய சுத்தி தருவாய் போற்றி. மகிழ்கின்ற மகர ஜோதியானாய் போற்றி. தனமெல்லாம் தருகின்ற தருவே போற்றி. தனமான துளசிமணி மார்பா போற்றி போற்றி. வனம் வருவோர் நெஞ்சத்தின் வடிவே போற்றி. வாகன வில்லாலி வீரனே போற்றி. புனத்திலே மகிஷிவதம் புரிந்தாய் போற்றி. பொன்னம்பல வாசனே புண்ணியா போற்றி. அரியனார் சுதனான ஐயா போற்றி. ஆரியங்காவையாவி அருளே போற்றி. கரிகுழல் சேர்ப்பெண்மையை துறந்தாய் போற்றி. சுதந்திரமாய் நீல உடை தரித்தாய் போற்றி. புரிந்திடும் சரணத்தின் குருவே போற்றி. புலவருள நிறைந்திடனல் புகழோய் போற்றி. வருகுயிலின் இசைமயமாய் வருவாய் போற்றி. வருங்கண்ணி ஐயப்பன் விரும்புவாய் போற்றி. முக்குணத்தின் முதல்வனாக முதிர்ந்தாய் போற்றி. மும்மையும் அளிக்கும் நல முதல்வா போற்றி. தக்க நல்ல மனத்தையே தருவாய் போற்றி. தரங்கெட்ட வஞ்சகரை தகர்ப்பாய் போற்றி. எக்கணமும் வருமெமது ஈந்தாய் போற்றி. எழிலார்ந்த செல்வமெல்லாம் ஈவாய் போற்றி. மக்களுக்கு வாழ்வு தரும் மனமே போற்றி. மதிக்கவரு புகழெல்லாம் வழங்குவாய் போற்றி. மண்டலமே செய்விரதம் மகிழ்வோய் போற்றி. மாசில்லா சைவத்தின் மகவே போற்றி. தன் கருணை வைணவத்தின் தந்தையே போற்றி. தருங்காலை கட்டியிலே நிலையாய் போற்றி. பன்னிசைக்கும் கல்லிட்ட குன்றே போற்றி. பரவசமாம் கரிவலத்தின் தோடே போற்றி. கண்மணியின் ஒளியாகும் கண்ணே போற்றி. கரிமலையின் ஏற்றத்தில் கனிவாய் போற்றி. ஏற்றத்தில் ஏந்திவிடும் இறைவா போற்றி. இரக்கத்தில் தாங்கிவிடும் இறைவா போற்றி. ஆற்றலெல்லாம் கொடுத்துதவும் அண்ணலே போற்றி. ஆபரண அலங்கார பிரியா போற்றி. போற்று திருமங்கள தாயகரே போற்றி. புனித நிறை விநாயகரின் தம்பி போற்றி. தேற்றமுரு தாமரை நாயகனே போற்றி. தேவுடைய சபரிமலை ஐயனே போற்றி. சரணம் பணிந்தோம் சர்க்குருவே போற்றி.
சரணத்தால் மகிழ்கின்றோம் சாஸ்தா போற்றி. சரணமின் போர்வினை தீர்க்கும் தலைவா போற்றி. சரணம் பொன்னையப்பா சாமியே போற்றி. சரணம் பொன்னையப்பா சாமியே போற்றி. சரணம் பொன்னையப்பா சாமியே போற்றி. சரணம் பொன்னையப்பா சாமியே போற்றி.